السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا رب العالمين. கண்ணியத்திற்குரிய சகோதரிகளே, அல்லாஹுடைய பேரருளால் பெண்களுக்கான சட்டங்கள் என்கிற இந்த தொடர் வகுப்பிலே பல்வேறு பெண்களோடு தொடர்பான சட்டங்களை நாம் அறிந்து கொண்டு வருகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். சென்ற வகுப்புகளிலே ஹைத், இஸ்திஹாதா, நிஃபாஸ் போன்ற பெண்களோடு தொடர்பான சில முக்கியமான அம்சங்களை நாம் தெரிந்து கொண்டோம். ஒரு பெண் ஹைல் என்கிற மாதவிடாய் நிலையை அடைகிற போது அவள் பருவ வயதை அடைகிறாள் என்பதை நாம் சென்ற வகுப்பிலே சுட்டிக்காட்டியிருந்தோம். அந்த நேரத்திலிருந்து ஒரு பெண்ணை பொறுத்தவரையில் அவள் அவளுடைய வாழ்க்கையில் ஹிஜாப் என்கிற ஒரு நடைமுறையை பின்பற்ற வேண்டும் என்று இஸ்லாம் வலியுறுத்துகிறது. ஹிஜாப் என்பது பொதுவாக திரை, தடை என்கிற அர்த்தத்தை தரக்கூடியதாகும். இந்த திரை, தடை என்பதிலே ஒன்று வெளிப்படையான திரை இருக்கிறது, இன்னும் ஒன்று உள்ளார்ந்த திரை இருக்கிறது. உள்ளார்ந்த திரை என்பது பெண்கள் தங்களுடைய மனோ இச்சைக்கு போடக்கூடிய திரையாகும். அதாவது பெண்ணை பொறுத்தவரையில் இஸ்லாம் அவளை மிக கண்ணியப்படுத்தி இருக்கிறது. ஜாஹிலிய சமுதாயத்திலே பெண்ணை பொறுத்தவரையில் அவளுக்கு எந்த மதிப்பும் இருக்கவில்லை. அவள் ஒரு மனித படைப்பாகவே சில நேரங்களில் பார்க்கப்படாத அளவுக்கு கேவலப்படுத்தப்பட்டாள். ஒரு பெண் குழந்தை கிடைத்துவிட்டது என்று சொன்னால் அந்த குழந்தையின் தந்தைக்கு அது ஒரு இழிவான செய்தியாக அந்த சமுதாயத்தில் கருதப்பட்டது. எனவேதான் அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்லி காட்டும் போது, வ இதா புஷ்ஷிர அஹதுஹும் பில் உன்சா, அவர்களுக்கு பெண் குழந்தை கிடைத்து விட்டது என்று நன்மாராயம் சொல்லப்பட்டால் அவனுடைய முகம் கருத்து விடுகிறது.
கோபத்தால் கருத்து விடுகிறது. சமுதாயத்தை விட்டு அவன் ஓடி ஒதுங்குகிறான். அந்த அளவுக்கு பெண்ணை அவன் கேவலமாக நடத்தி கொண்டிருந்தான் என்பதை அல்லாஹ் சுட்டி காட்டுகிறான். அதே போல வஇதல் மௌஊதத்து சுஇலத், உயிரோடு புதைக்கப்பட்ட குழந்தைகள் நாளை மறுமையிலே விசாரிக்கப்படும் என்று அல்லாஹ் சொல்லுகிற அந்த வசனம், ஜாஹிலிய சமூகத்திலே சில நேரங்களில் பெண் குழந்தைகள் பிறந்தவுடன் உயிரோடு அவர்கள் புதைக்கப்பட்ட நிகழ்வை நமக்கு சுட்டி காட்டுகிறது. பெண்ணை மாதவிடாய் காலங்களிலே வீட்டை விட்டு வெளியிலே மிருகங்களை கட்டி போடக்கூடிய தொழுவங்களை போன்ற இடங்களிலே ஒதுக்கி வைக்கக்கூடிய நிலையும் அந்த சமுதாயத்தில் இருந்தது என்பதை வரலாறு நமக்கு சுட்டி காட்டுகிறது. பெண்கள் போகப் பொருளாக பயன்படுத்தப்பட்டார்கள். அவர்களுக்கு கருத்து சுதந்திரம் இருக்கவில்லை, பொருளாதார சுதந்திரம் இருக்கவில்லை. ஒரு வெறுமனே ஒரு படைப்பாக மட்டும் அவள் பார்க்கப்பட்டு அதிலும் கொடுமைகளை அனுபவித்து கொண்டிருந்த சூழ்நிலையில்தான் அவளை இஸ்லாம் கண்ணியப்படுத்துகிறது. ஒரு தாயாக, ஒரு மகளாக, ஒரு சகோதரியாக, ஒரு மனைவியாக, அதே போன்று சமுதாயத்தில் மிக முக்கியமான ஒரு பிரஜையாக என்று பல்வேறு நிலைகளிலே பெண்களை இஸ்லாம் கண்ணியப்படுத்தி பெண்களை கண்ணியமாக வாழ வேண்டும் என்று வழியும் காட்டியது. ஜாஹிலிய காலத்தில் ஒரு பக்கம் பெண்கள் சரியான உரிமைகளை பெறாத நிலையில், கண்ணியத்தை இழந்த நிலையில் இருக்கிற போது, இன்னும் ஒரு பக்கம் பெண்களே அவர்களை இழிவுபடுத்தக்கூடிய நிலையும் இருந்தது. அரை நிர்வாண கோலங்களிலே அந்நிய ஆண்களுக்கு முன்னால் மறைக்க வேண்டிய பகுதிகளை மறைக்காமல் திறந்த நிலையிலே மிக மோசமாக நடந்து கொள்ளக்கூடிய சூழலும் இருந்தது. இதை அல்லாஹ் வலா தபர்ருஜ்ன தபர்ருஜல் ஜாஹிலியத்தில் ஊலா, ஜாஹிலிய கால பெண்களைப் போல நீங்கள் உங்களை திறந்து கொண்டு திரியாதீர்கள் என்று சொல்வதன் மூலம் அந்த காலத்து பெண்கள் தங்களை திறந்து கொண்டு திரிந்த நிலை அல்லாஹு தாலா சுட்டி காட்டுகிறார். விபச்சாரம் என்பதை பொறுத்தவரையில் ஒரு பெண்ணுடைய பங்களிப்பு என்பது அதிலே மிக முக்கியமானதாகும். ஒரு ஆணுக்கு பெண்ணிலே விருப்பம் ஏற்பட்டாலும் கூட பெண்ணுடைய உடன்பாடு இல்லாமல் விபச்சாரம் நடைபெறுவது என்பது மிக சிரமமான ஒன்றாகும். எனவேதான் அல்லாஹு தஆலா நல்லவற்றுக்கும் மோசமானவற்றுக்கும் குர்ஆனிலே முதலிலே ஆண்களை பயன்படுத்துகிறான். வல் முஃமினூன வல் முஃமினாத்.
வல் வல் முஃமினீன வல் முஃமினாத் இன்னல் முஃமினீன வல் முஃமினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத் வல் கானித்தீன வல் கானித்தாத் என்று முதலிலே மூமினான ஆண்கள், மூமினான பெண்கள், மூ அதே போல அந்த முஸ்லிமான ஆண்கள், முஸ்லிமான பெண்கள், நின்று வணங்கக்கூடிய ஆண்கள், நின்று வணங்கக்கூடிய பெண்கள் என்று முதலில் ஆண்களைத்தான் சொல்லுகிறார். நல்ல வத்தாக்கிரீன் அல்லாஹ கசீரன் வத்தாக்கிராத், அல்லாஹுவை அதிகமாக திக்ரு செய்யக்கூடிய ஆண்கள், திக்ரு செய்யக்கூடிய பெண்கள். அதே போல் வஸ்ஸாரிகு வஸ்ஸாரிகத்து, திருடக்கூடிய ஆண், திருடக்கூடிய பெண், இது குர்ஆனுடைய ஒரு ஸ்டைலாகும். அதே நேரத்தில் விபச்சாரத்தை பற்றி சொல்லுகிற போது மாத்திரம் வஸ்ஸாரி வஸ்ஸானி அஸ்ஸானியத்து வஸ்ஸானி, விபச்சாரம் செய்யக்கூடிய பெண், விபச்சாரம் செய்யக்கூடிய ஆண் என்று சொல்கிறார். என்றால் பெண் விபச்சாரத்திற்கு மிக முக்கியமான, பெண்ணுடைய கன்சர்ன், பெண்ணுடைய விருப்பம் என்பது மிக முக்கியமான ஒன்று என்பதனால் அல்லாஹு தாலா விபச்சார விஷயத்தில் பெண்ணை முதல்நிலைப்படுத்தி இருப்பதை அறிஞர்கள் சுட்டி காட்டுகிறார்கள். இப்படி ஜாஹிலிய சமூகத்திலே விபச்சாரத்தை தூண்டக்கூடியவர்களாக, விபச்சாரத்திற்கு வழிகோலக்கூடியவர்களாக பெண்கள் இருந்திருக்கிறார்கள். இவைகள் அனைத்திற்கும் முற்றுப்புள்ளி வைத்து பெண்களை ஒரு கண்ணிய படைப்பாக, மிக மரியாதைக்குரியவர்களாக மாற்றியது இஸ்லாம். அந்த மரியாதையை அந்த பெண்கள் பேணி பாதுகாக்க வேண்டிய தேவை இருக்கிறது. எனவே அவர்கள் தங்களுடைய மனோ இச்சைக்கு திரையிட வேண்டும். அதனால் தான் ஒரு நவீனகால ஒரு இஸ்லாமிய சிந்தனையாளர் சொல்லும்போது சொல்கிறார், உங்களுடைய உடல்களுக்கு நீங்கள் ஹிஜாப் அணிவதற்கு முன்னால் உங்களுடைய உள்ளங்களுக்கு ஹிஜாபை நீங்கள் அணிந்து கொள்ளுங்கள் என்று சொல்கிறார். இன்று அதை நாம் பார்க்கிறோம். சில நேரங்களில் வெளிப்படையான ஹிஜாபுக்கு தரக்கூடிய முக்கியத்துவம் உள்ளத்திற்கு போடக்கூடிய ஹிஜாபுக்கு இல்லாமல் இருப்பதை பார்க்கிறோம். எனவே இஸ்லாம் ஹிஜாப் என்று சொல்கிற போது முதலிலே தன்னுடைய உள்ளத்தை கட்டுப்படுத்தி அந்த உள்ளத்திற்கு போடக்கூடிய ஹிஜாபை வலியுறுத்துகிறது. இதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இரண்டாவதாக, ஒரு பெண் அணிய வேண்டிய ஆடைகள், அந்த ஆடையை ஹிஜாப் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. அந்த ஹிஜாபை பொறுத்தவரையில் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அந்த பெண் எவ்வாறான ஒரு ஹிஜாபை அணிய வேண்டும் என்பதை பற்றி அல் குர்ஆனும் ஹதீஸும் மிக தெளிவாக சொல்வதை நாம் பார்க்கலாம். இவற்றை இமாம்கள் குர்ஆன் சுன்னாவின் நிழலிலே தெளிவுபடுத்துகிறார்கள். அந்த வகையில் ஒரு பெண் அணியக்கூடிய அந்த மறைப்பு என்பது எவ்வாறு இருக்க வேண்டும்? நம்முடைய சமுதாயத்தில் இன்று நாம் பார்க்கிற பல்வேறான ஆடைகள் ஹிஜாப் என்று இஸ்லாம் சொல்லக்கூடிய அந்த ஆடை வரையறையிலிருந்து வேறுபட்டதாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். எனவே உண்மையிலேயே ஒவ்வொரு இஸ்லாமிய சகோதரியும் தன்னுடைய ஹிஜாபை இஸ்லாமிய வழிகாட்டலின் அடிப்படையில் அமைத்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. இஸ்லாமிய வழிகாட்டலின் அடிப்படையில் அந்த ஹிஜாபை அணிவதாக இருந்தால் அது பற்றிய அறிவு நமக்கு தேவையாகும். எனவே அன்புள்ள சகோதரிகளே, ஒரு முஸ்லிம் பெண்ணினுடைய ஆடை பற்றி பேசக்கூடிய உலமாக்கள் பின்வரக்கூடிய ஷரத்துகளை அந்த ஆடைகளுக்கு முன்வைக்கிறார்கள். முதலாவதாக ஐயகூன சாத்திரன் லிஜமி இல் ஜிஸ்ம், முழு உடலையும் மறைக்கக்கூடியதாக அந்த பெண் அணிகிற ஆடை இருக்க வேண்டும். ஒரு முஸ்லிம் பெண் அணியக்கூடிய ஆடை அவளுடைய முழு உடலையும் மறைக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். இதற்கு ஆதாரமாக சூரத்துல் அஹ்ஸாபினுடைய ஐம்பத்தி ஒன்பதாவது வசனத்தை உலமாக்கள் சுட்டி காட்டுகிறார்கள். இப்போ இதிலே உலமாக்களில் ஒரு சாரார் பெண்கள் தங்களுடைய முழு உடலையும் மறைக்கக்கூடிய அமைப்பில் தங்களுடைய ஹிஜாபை ஆக்கிக்கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார்கள். அந்த முழு உடல் என்று சொல்வதிலே அவர்கள் முகத்தையும் கையையும் சேர்த்து கொள்கிறார்கள். ஒரு பெண் தன்னுடைய முகத்தையும் மறைக்க வேண்டும், மணிக்கட்டு வரை உள்ள அந்த கையையும் அவள் மறைக்க வேண்டும் என்கிற கருத்தை முன்வைக்கிறார்கள். அது வாஜிப், கட்டாயம் அவள் செய்ய வேண்டும் என்று இவர்கள் கூறுகிறார்கள். இன்னும் சில உலமாக்கள் முகத்தையும் மணிக்கட்டு வரை உள்ள கையையும் தவிர உள்ள அனைத்து பகுதிகளையும் ஒரு பெண் மறைப்பதுதான் அந்த ஹிஜாபு உடல் முழுவதையும் மறைப்பது என்பதனுடைய அர்த்தம் என்று சொல்கிறார்கள். இந்த கருத்து வேறுபாடு மிக பழமையானதாகும். இது இந்த விஷயத்திலே பெண்கள் ஃபித்னாக்கள் கூடுதலாக ஏற்படுமாக இருந்தால் முகத்தை மறைத்து கொள்வது சிறந்தது, மேலானது என்கிற மூன்றாவது ஒரு கருத்தும் உலமாக்களால் முன்வைக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். ஆக அன்புள்ள சகோதரிகளே, முகம், மணிக்கட்டு வரை உள்ள கை இவற்றை தவிர மற்ற அனைத்து பகுதிகளையும் மறைக்கக்கூடிய முறையில் ஒரு பெண்ணுடைய ஆடை இருக்க வேண்டும் என்பது இஸ்லாமிய அறிஞர்கள் மத்தியிலே ஏகோபித்த நிலையில் முன்வைக்கப்பட்ட ஒரு கருத்தாக இருக்கிறது. இல்லை மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் முகத்திலும் கையினுடைய விஷயத்திலும் கருத்து வேறுபாடு இருக்கிறது. இந்த கருத்து வேறுபாட்டில் இடையிலே ஒரு ஃபித்னாவுடைய கருத்தும் வெளியிடப்பட்டது. முகத்தை மறைப்பது பாவம், ஹராம் என்று அப்படி கிடையாது, அப்படி எந்த அறிஞர்களும் சொல்லவில்லை. ஆனால் ஒரு சாரார் வாஜிப் என்கிறார்கள், இன்னும் ஒரு சாரார் வாஜிப் இல்லை, விரும்பினால் மறைத்து கொள்ளலாம் என்று சொல்கிறார்கள். எனவே இது கருத்து வேறுபாட்டுக்குரிய ஒரு விஷயம். முகமும் கையும் அது அவர்களுடைய விருப்பத்தை பொறுத்தது.
ஒரு பெண் தன்னுடைய முகத்தை மறைத்து கொள்ள விரும்பினால் மறைத்து கொள்ளலாம், திறக்க விரும்பினால் திறந்து கொள்ளலாம் என்பதுதான் இதிலே நம்முடைய புரிதலாகும். வல்லாஹு தஆலா அலம். அதே நேரத்திலே அன்புள்ள சகோதரிகளே, நம்முடைய ஹிஜாப் முழு உடலையும் மறைக்கக்கூடியதாக இருக்க வேண்டும் என்பது ஹிஜாபினுடைய முதலாவது நிபந்தனையாகும். இரண்டாவதாக அல்லா யகூன ஜீனத்தன் ஃபி நப்சிஹி, அந்த ஹிஜாப் அதாவது அது கவர்ச்சியானதாக இருக்கக்கூடாது, அலங்காரம் நிறைந்த கவர்ச்சியானதாக அது இருக்கக்கூடாது என்பதை உலமாக்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். அதாவது ஒர்க் பண்ணப்பட்ட மிக ஆடம்பரமான பாதையிலே செல்லக்கூடிய ஆண்களுடைய பார்வைகளை சுண்டி இழுக்கக்கூடிய அமைப்பிலான துணிகளை கொண்ட ஹிஜாபாக அது இருக்கக்கூடாது. அல்லாஹு தஆலா சூரத்து நூர் முப்பத்தி ஓராவது வசனத்திலே சொல்லும்போது, வலா யுப்தீன ஜீனத்தஹுன்ன, அவர்கள் தங்களுடைய ஜீனத்தை வெளிப்படுத்த வேண்டாம் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறார். அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸ் ஹாக்கிம் போன்ற ஹதீஸ் நூல்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மூன்று பேரை பற்றி நீ கேட்கவே வேண்டாம். ஒருவர் ஜமாத்தை விட்டு பிரிந்து சென்று இமாமுக்கு மாறு செய்து பாவியாக மரணித்தவர். இரண்டாவது ஒரு அடிமை எஜமானிடமிருந்து தப்பியோடி அந்த நிலையிலேயே மரணித்தவர். மூன்றாவது இம்ராஅத்துன் காப அன்ஹா ஜௌஜுஹா கத் கஃபாஹா முஅனத துன்யா ஃபதபர்ரஜத் பஅதஹு ஃபலா தஸ்அல் அன்ஹும். ஒரு பெண் அவளை விட்டு விட்டு கணவன் போகிறார். அந்த கணவன் அவளுடைய உலக செலவினங்களை எல்லாம் பொறுப்பெடுத்தவர். ஆனால் அந்த கணவன் ஏதோ தேவைக்காக வேண்டி அந்த பெண்ணை விட்டு பிரிந்திருக்கிற போது அந்த பெண் தன்னை மறைக்காமல் அலங்கரித்து தன்னுடைய அலங்காரத்தை வெளிப்படுத்தி திரிந்தவள், இவர்களை பற்றி நீ கேட்கவே வேண்டாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அதாவது அவர்களுடைய நிலை ஆபத்தானது என்று. இப்படி ஒரு பெண் அணியக்கூடிய ஆடை, அந்த ஹிஜாப் தன்னிலே கவர்ச்சியானதாக இருக்கக்கூடாது. இதனுடைய அர்த்தம், ஒரு பெண் அணிகிற ஆடை கருப்பாகத்தான் இருக்க வேண்டும் என்பதல்ல, வேறு கலர்லேயும் இருக்கலாம், ப்ரௌனாக இருக்கலாம் அல்லது வெள்ளையாக இருக்கலாம், ஏதாவது ஒரு கலரில் இருக்கலாம். ஆனால் அந்த ஹிஜாப் என்பது கவர்ச்சியானதாக இருக்கக்கூடாது என்பது இரண்டாவது நிபந்தனையாகும். மூன்றாவதாக ஐயகூன சஃபீகன் லா யஷிஃபு, அதாவது அந்த பெண் அணியக்கூடிய ஹிஜாப் என்பது திக்கானதாக இருக்க வேண்டும்.
ஒரு கண்ணாடி போன்று உள்ளே இருக்கிற ஆடைகளையோ அல்லது உடல் உறுப்புகளையோ வெளியில் காண்பிக்கக்கூடியதாக இருக்கக்கூடாது என்பதை உலமாக்கள் ஒரு நிபந்தனையாக சுட்டி காட்டுகிறார்கள். ஏனென்றால் சஹீஹ் முஸ்லிமிலே வரக்கூடிய ஒரு ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சின்ஃபானி மின் அஹ்லின் நார், இரண்டு கூட்டம் நரகவாசிகளாகும். லம் அரஹுமா, அவர்களை நான் இன்னும் பார்க்கவில்லை. கௌமுன் மாஹும் சியாத்துன் க அத்னாபில் பக்கர் யத்ரிபூன பிஹன்னாஸ், ஒரு கூட்டம் யாரென்றால் கையிலே மாட்டு வாள்களை போன்ற சாட்டைகளை வைத்துக்கொண்டு மக்களை தொல்லைப்படுத்தி கொண்டு அடித்துக்கொண்டு தொல்லைப்படுத்துகிறவர்கள். இரண்டாவது சாரார் நிசா உன் காசியா துன் ஆரியா துன் முமீலா துன் மா இலா துன் ருஊசுஹுன்ன கஅஸ்னிமத்தில் புக்தில் மா இலா, அதாவது ஆடை அணிந்தும் நிர்வாணமாக இருக்கக்கூடிய பெண்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இவர்கள் லா யதுகுல்னல் ஜன்ன வலா யஜித்ன ரீஹஹா, சுவர்க்கம் செல்லவும் மாட்டார்கள், சுவர்க்கத்தின் வாடையை கூட இவர்கள் நுகர மாட்டார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அதாவது ஆடை அணிந்திருப்பார்கள், சில பகுதி மறைக்கப்பட்டிருக்கும், சில பகுதி மறைக்கப்படாமல் இருக்கும். அல்லது அவர்கள் மறைத்தது துணியை கொண்டு இருக்கும், ஆனால் உள்ளே உள்ளதெல்லாம் வெளியே தெரியக்கூடியதாக இருக்கும். அல்லது சில நேரங்களில் அது ஒரு டைட்டான இறுக்கமானதாக இருக்கும். இவ்வாறு இருக்கிற பெண்கள்தான் நரகத்திற்கு செல்லக்கூடியவர்கள், சுவர்க்கத்தில் நுழையாமல் சுவர்க்கத்தின் வாடையை கூட நுகர முடியாமல் இருப்பவர்கள் என்பதை உலமாக்கள் சுட்டி காட்டுகிறார்கள். நான்காவது நிபந்தனையாக ஐயகூன ஃபத்ஃபாதன் கைர தையிக், அதாவது பேக்கியாக இருக்க வேண்டும். ஒரு பெண் அணிகிற ஹிஜாப் அவளுடைய உடல் கனபரிமாணங்களை காட்டக்கூடிய ஸ்லிம் ஃபிட் என்று இப்போ அடையாளப்படுத்தியிருக்கிறார்களே, அந்த நிலையிலிருந்து டைட்டாக இல்லாமல் ஒரு பெக்கியாக ஒரு விரிந்த நிலையில் அந்த ஆடை இருக்க வேண்டும் என்பதை உலமாக்கள் ஒரு நிபந்தனையாக சுட்டி காட்டுகிறார்கள். உண்மையிலேயே அந்த ஆடை என்பது பெண்களுடைய உடல் கனபரிமாணங்களை காட்டுகிற போது அது ஃபித்னாவுக்கு கண்டிப்பாக வழி செய்யும் என்பதனால் இஸ்லாம் இந்த நிபந்தனையை போட்டிருக்கிறது. உசாமா இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு ஒரு ஆடையை அன்பளிப்பாக தந்தார்கள். நான் அதை கொண்டு போய் என்னுடைய மனைவிக்கு கொடுத்தேன். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை சந்தித்த நேரத்தில் கேட்டார்கள், உசாமாவே, ஏன் அதை நீ அணியாமல் இருக்கிறாய் என்று கேட்டபோது நான் என்னுடைய மனைவிக்கு கொடுத்து விட்டேன் என்று சொன்னேன். இப்போது அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், அப்படியாக இருந்தால் அதற்கு கீழே உள்ளே இன்னும் ஒரு ஆடையை வைத்து தைத்து கொள்ளச் சொல் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டினார்கள் என்கிற ஹதீஸை அஹ்மத் போன்ற ஹதீஸ் கிரந்தங்களிலே நாம் பார்க்கிறோம். எனவே நாம் அணியக்கூடிய ஆடை டைட்டானதாக இருக்கக்கூடாது. ஸ்லிம் ஃபிட் என்கிற பேரில் உடல் கன பரிமாணங்களை வெளிக்காட்டக்கூடியதாக இருக்கக்கூடாது என்பதை பெண்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது நான்காவது நிபந்தனையாகும். இஸ்லாமிய பெண்ணுடைய ஹிஜாபுக்கான நான்காவது நிபந்தனையாகும். ஐந்தாவது நிபந்தனை அன்புள்ள சகோதரிகளே, அல்லா யகூன முபஹரன் முத்தையபன். அந்த ஹிஜாப் வந்து நறுமணம் பூசப்படக்கூடியதாக இருக்கக்கூடாது. அதாவது ஒரு பெண் ஹிஜாபை அணிகிறாள், இப்போ மேலே சொன்ன அந்த நிபந்தனைகளை பேணிய ஆடையாக தன்னுடைய ஆடை அணிந்து கொண்டு அதற்கு மேல் பெர்ஃப்யூம் யூஸ் பண்ணுகிறாள், நறுமணத்தை பயன்படுத்துகிறாள் என்றால் கூடாது. ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஐயும் அம்ரஅத்தின் இஸ்தஅதரத் சும்ம ஹரஜத் ஃபமர்ரத் அலா கௌமின் லியஜிது ரீஹஹா ஃபஹிய ஜானியா வ குல்லு ஐனின் ஜானியா என்று சொன்னார்கள். அதாவது யாராவது ஒரு பெண் நறுமணத்தை பூசிக்கொண்டு ஒரு சமூகத்தில் மத்தியில், ஒரு கூட்டத்தின் மத்தியிலே செல்கிறாள், அவர்கள் தன்னுடைய மனத்தை பார்க்க வேண்டும், உணர வேண்டும், நுகர வேண்டும் என்று நினைத்து கொண்டு செல்வாளாக இருந்தால் அவள் விபச்சாரி ஆவாள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி சஹி சுனன் திர்மிதியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல இன்னும் ஒரு ஹதீஸ் முஸ்லீமிலே பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒரு பெண் நறுமணம் பூசிக்கொண்டிருப்பாளாக இருந்தால் அவள் நம்மோடு இஷா தொழுகைக்காக வேண்டி பள்ளிக்கு வர வேண்டாம் என்று சொன்னார்கள். இப்போ இவ்வாறான ஹதீஸ்களை ஆதாரமாக வைத்து ஒரு பெண்ணை பொறுத்தவரையில் அவள் மேலே சொன்ன நிபந்தனைகளோடு அந்த ஹிஜாபை அமைத்து கொண்டு அதற்கு நறுமணம் பூசாமல் அதை அணிந்து செல்ல வேண்டும் என்பதை உலமாக்கள் சுட்டி காட்டுகிறார்கள். அதே நேரத்தில் வீட்டில் இருக்கும்போது கணவனுக்கு முன்னால் தாராளமாக அந்த பெண் ஹலாலான நறுமணங்களை பூசிக்கொள்ளலாம். அதுபோல ஆறாவது நிபந்தனை அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஆண்களுடைய ஆடைக்கு ஒத்ததாக அந்த ஆடை இருக்கக்கூடாது. ஒரு பெண் அணிகிற ஹிஜாப் வந்து ஆண்களுடைய ஆடையை போன்று இருந்துவிடக்கூடாது. ஏனென்றால் புகாரிலே வரக்கூடிய ஒரு ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களைப் போல பெண்களுக்கு ஒத்த நிலையில் இருக்கிற ஆண்களையும் ஆண்களைப் போல இருக்கிற பெண்களையும் சபித்தார்கள் என்று வருகிறது. அதே போல ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மூன்று பேர் சுவர்க்கம் செல்ல மாட்டார்கள், அவர்களை மறுமையில் அல்லாஹ் பார்க்க மாட்டான் என்று சொல்லி, அதிலே ஒருவர் பெற்றோரை கொடுமைப்படுத்தியவர், ரெண்டாவது ஆண்களைப் போல உள்ள பெண்கள், ஆண்களுக்கு ஒத்ததாக வரக்கூடிய பெண்கள், மூன்றாவதாக மனைவியை விபச்சாரத்திற்கு கூட்டி கொடுக்கக்கூடிய கணவன்மார் என்று சொன்னார்கள். இவ்வாறான நிலையில் இருக்கிறவர்கள் சுவர்க்கம் செல்ல மாட்டார்கள், அவர்களை அல்லாஹ் கருணை கண் கொண்டு பார்க்க மாட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்கிறார்கள். எனவே பெண்ணுடைய ஆடை வந்து ஆண்களுடைய ஆடைக்கு ஒத்ததாக இருக்கக்கூடாது. ஏழாவது நிபந்தனை, காபிரான பெண்களுடைய ஆடைக்கு ஒத்ததாகவும் ஒரு முஸ்லிம் பெண் அணியக்கூடிய ஆடை இருக்கக்கூடாது என்பதையும் உலமாக்கள் சுட்டிக்காட்டுவதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஏனென்றால் அபூதாவுதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஒரு பொதுவான ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் தஷப்பஹ பி கௌமின் ஃபஹுவ மின்ஹும், யார் ஒருவர் அந்நியவர்களுடைய கலாச்சாரங்களுக்கு ஒப்பாகிறாரோ அல்லது வேறொரு சமுதாயத்தின் கலாச்சாரங்களுக்கு ஒப்பாக நடக்கிறாரோ அவர் அவர்களைச் சேர்ந்தவர்தான் என்று சொன்னார்கள். எனவே பொதுவாக ஒரு முஸ்லிம் தன்னுடைய தனித்துவத்தை பேண வேண்டும். காஃபிர்கள் அவர்களுக்கென்று பிரத்யேகமாக வைத்திருக்கிற எந்த ஒரு விஷயத்திலும் நாம் அவர்களுடைய கலாச்சாரத்தை பின்பற்ற முயற்சிக்கக்கூடாது. அந்த வகையிலே தான் சில நேரங்களில் சில சமுதாயத்து பெண்கள் அவர்களுக்கென்று சில ஆடைகளை வைத்திருப்பார்கள். அந்த ஆடைகளை முஸ்லிம் பெண்கள் அணியக்கூடாது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதே போல அப்துல்லாஹிப்னு அம்ருபின் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் அவர் அணிந்திருந்த ஒரு ஆடையை பார்த்துவிட்டு சொன்னார்கள், இன்னஹாதிஹி தியாபுல் குஃபார் ஃபலா தல்பஸ்ஹா, இது காஃபிர்கள் அணிகிற ஆடை, இதை நீ அணிய வேண்டாம் என்று சொன்னார்கள். இந்த ஹதீஸ் சஹி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே காஃபிர்களுடைய ஆடைகள் என்று அடையாளப்படுத்தப்பட்ட ஆடைகளை ஹிஜாபாக ஒரு முஸ்லிம் பெண் அணியக்கூடாது. அதே போல் ஆணுக்கும் அது கூடாது என்பதை நாம் புரிய வேண்டும். எட்டாவது நிபந்தனையாக உலமாக்கல் அல்லா யகூன லிபாச ஷுஹ்ரத்தின், அவள் அணிகிற அந்த ஹிஜாப் என்கிற ஆடை ஃபேமஸை, பிரபல்யத்தை நோக்கமாக கொண்ட ஒரு ஆடையாக இருக்கக்கூடாது என்று சொல்கிறார்கள். அதாவது பிரபல்யம் என்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸ், மன் லபிஸ தௌப ஷுஹ்ரத்தின் ஃபி துன்யா அல்பஸஹுல்லாஹு தௌப முதில்லத்தின்.